ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடமுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் கற்றுக்கலாம் பார்ட் ஃபிஃப்டீனில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இந்த கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, போன கிளாஸில் வந்து நான் சொல்லியிருப்பேன், அதாவது எல்லா கிரகங்களும் நம்ம தமிழ் கலாச்சாரப்படி பார்த்தா ஆண் கிரகங்கள் அப்படின்னு. ஆனால் நிஜமாவே ஜோதிட சாஸ்திரப்படி என்ன சொல்லுதுன்னா, அதாவது எல்லா ஜோதிட சாஸ்திரமும் இல்லை, சில ஜோதிட சாஸ்திரம் வந்து நான் போன டைம் சொல்ல அந்த தமிழ் கலாச்சாரம் தான் கரெக்டு அப்படின்னு சொல்லுது. ஆனால் மெயின் பரம்பரை ஜோதிட கலாச்சாரம் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ஆண் கிரகங்கள் பெண் கிரகங்கள் அலி கிரகங்கள் அப்படின்னு கிரகங்களை பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நான் போன கிளாஸில் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, எல்லா கிரகங்களும் ஆண் கிரகங்கள் தான், ஆனால் எதை வச்சு அது பெண் கிரகம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்கன்னா, அதாவது அதோட குணங்களும் அதோட தன்மையும் வச்சு தான் அது பெண் கிரகம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இன்னும் டீட்டெயில்டாக சொல்ல போனால், அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் ஆண் கிரகங்கள் தான், ஆனால் அதோட தன்மை இருக்குது. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ஆற்றல், ஆளுமை திறன், இதனால ஆண் கிரகம் அப்படின்னு சொல்லாத குணத்தை. இதே சந்திரன் பார்த்தீங்கன்னா தாய்மை உணர்வு, பாசம், அன்பு இப்படின்னு இருக்குது. அதனால அந்த குணங்கள் வந்து பெண் மாதிரி இருக்குது, அதனால பெண் கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இதை தான் நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதோட குணங்களையும் தன்மையை வச்சு தான் ஆண் கிரகமா பெண் கிரகமா, அதாவது ஆண் குணம் பெண் குணம் அப்படிங்கிறது தான் காலப்போக்கில் ஆண் கிரகம் பெண் கிரகம் அப்படின்னு மாற்றிட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் சில ஜோதிட சாஸ்திரம் நான் சொன்னதை ஏற்றுக்குது, சில ஜோதிட சாஸ்திரம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், அதாவது ஆண் கிரகம் பெண் கிரகம் அலி கிரகம் அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம அதை பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக எந்தெந்த கிரகம் ஆண் கிரகம், எந்தெந்த கிரகம் பெண் கிரகம், எந்தெந்த கிரகம் அலி கிரகம் அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். அதாவது அலி கிரகம்னா ரெண்டு இருபாலின குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணும் பெண்ணும் கலந்த இனம் தான் இருபாலின இனம் அப்படின்னு, அதுதான் அலி கிரகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுறாங்க. சரி, ஒன் பை ஒன்னாக லைன் பை லைனாக தெளிவாக பார்க்கலாம். முதல் கிரகமான சூரியன் வந்து ஆண், ரெண்டாவது கிரகமான சந்திரன் வந்து பெண், மூணாவது கிரகமான செவ்வாய் ஆண், நாலாவது கிரகமான புதன் அலி, அஞ்சாவது கிரகமான குரு ஆண், ஆறாவது கிரகமான சுக்கிரன் பெண், ஏழாவது கிரகமான சனி ஆண், எட்டாவது கிரகமான ராகு அலி, ஒன்பதாவது கிரகமான கேது அலி. இப்போ வந்து இந்த ஒன்பது கிரகங்களில் என்னென்ன பார்த்துருக்கோம், எது ஆண் எது பெண் எது அலி அப்படின்னு பார்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் தெளிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது எந்தெந்த கிரகம் ஆண் கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், செவ்வாய், குரு, சனி, இது நாலும் தான் ஆண் கிரகங்கள். பெண் கிரகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன், சுக்கிரன், அதுதான் பெண் கிரகங்கள். அடுத்தது அலி கிரகங்கள். இங்கே அலி வந்து எதை குறிக்குதுன்னா இரு பாலினத்தையும், அதாவது டிரான்ஸ்ஜெண்டர், அதை வந்து சொல்கிற விதமாக இங்கே வந்து அலி கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆணும் பெண்ணும் கலந்த கிரகங்கள் தான் அலி கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், ராகு, கேது, அது மூணு கிரகங்கள் தான். அதாவது ஜோதிட சாஸ்திரம் வந்து இந்தந்த கிரகங்களை, அதாவது பரம்பரை ஜோதிட சாஸ்திரம் தான் இந்த கிரகங்கள் எல்லாமும் பெண் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இந்த ரச இந்த சாஸ்திரத்தை மாற்றுற விதமாக நான் ஒரு ரிசர்ச் பண்ணியிருந்தேன். அது என்ன, அந்த ரிசர்ச்க்கு ஆதாரமாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா அந்த கோயிலில் கிரகங்கள் வச்சுருக்காங்கன்னா அந்த கிரகங்களோட சிலையை பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஆண்களோட சிலை மாதிரி தான் இருக்கும். அதை தான் எல்லா கிரகங்களோட பேரும் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதை தான் நான் ரிசர்ச் பண்ணேன். அதுதான் வந்து என்னோட கருத்தை சில ஜோதிடர்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க, சில ஜோதிடர்கள் வந்து அது முழுசாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன்னு கேட்கும்போது பரம்பரை பரம்பரை ஜோதிட சாஸ்திரம் வந்து என்ன சொல்லுதுன்னா கிரகங்கள் ஆணும் இருக்குது, பெண்ணும் இருக்குது, அலியும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுது. இருந்தாலும் நம்ம வந்து என்னதான் நான் ரிசர்ச் பண்ணாலும் அது கரெக்டாகவே இருந்தாலும் பரம்பரை பரம்பரை ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதே தான் வந்து நம்மளை ஏற்றுக்கணும் அப்படின்னு வந்து ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. சரி, இது வரைக்கும் பார்த்த டாப்பிக்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஜோதிட சாஸ்திரத்தில் மாறி ஏதாவது வேறுபடும் வித்தியாசமாக இருந்துச்சுன்னா நான் அதுவும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஏதாவது தகவல் வேணுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறதுனா, எப்பவும் போல் ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம் பார்ட் சிக்ஸ்டீனில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ ஐயப்பன் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.